வணக்கம் மக்களே, நடிகர் சிவாஜி கணேசனை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தயாரிப்பாளரை துப்பாக்கியால் சுட்ட சிவாஜி கணேசன் அவர்கள் ரத்த வெள்ளத்தில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. 1958ஆம் ஆண்டு நடிகர் சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், சாவித்திரியோட நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் பதிபக்தின்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பீம்சிங் அவர்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த நிலையில் இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்பின் போது நடந்த ஒரு துப்பாக்கி சூடு சம்பவத்தை பற்றி இணையதளத்தில் வைரலாகி வந்துட்டுருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். அதாவது இந்த திரைப்படத்தில் ஜெமினி கணேசனை சிவாஜி கணேசன் துப்பாக்கியால் சுடுவது போன்ற ஒரு காட்சி படமாக்கப்பட்டதாம். அந்த காட்சியில் பயன்படுத்துவதற்காக டம்மி புல்லட்கள் நிறைஞ்ச ஒரு துப்பாக்கியை நடிகர் சிவாஜி கணேசனோட கையில் கொடுத்துருக்காங்க. நடிகர் ஜெமினி கணேசனை நோக்கி சுடுவது போல் அந்த காட்சி படமாக்கப்பட்டது. அப்போது சிவாஜி கணேசன் கையில் இருந்த துப்பாக்கியால் இருந்து ஒரு குண்டு அங்கே நின்றுக்கிட்டு இருந்த தயாரிப்பு நிர்வாகி GN வேலுமணியோட காலில் போய் பட்டுருச்சு. அது டம்மி குண்டாக இருந்தாலும் குண்டு பாஞ்ச வேகத்தில் அவரோட காலிலேருந்து ரத்தம் கொட்டிடுச்சு. இதை பார்த்ததுமே நடிகர் சிவாஜி கணேசனும் பதறி போயிட்டாங்கன்னே சொல்லலாம். உடனே அவரை மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போய் சிகிச்சை அளிச்சிருக்காங்க. அப்போ மருத்துவமனையில் GN வேலுமணியை பார்க்க வந்த நடிகர் சிவாஜி கணேசன், நான் உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்க போகிறேன், நீங்கள் இப்போது தயாரிப்பு நிர்வாகியாக இருக்கிறீங்க, இனி நீங்கள் தயாரிப்பாளராக மாறுங்கன்னு சொல்லி ஒரு புது நிறுவனத்தை தொடங்குங்கன்னு சொல்லி என்னை வச்சு முதல் படத்தை தயாரிங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் நடிக்கிறதால உங்களுக்கு பல ஃபைனான்சியர்கள் பணம் தர தயாராக இருப்பாங்க, அதனால் சிகிச்சையிலேருந்து மீண்டு வந்த பின்னாடி தயாரிப்பு பணியை தொடங்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. பீம் சிங்கும் அந்த திரைப்படத்தை இயக்குவாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறமா சரவணா ஃபிலிம்ஸ்ன்ற நிறுவனத்தை தொடங்கிய GN Velumani அவர்கள் நடிகர் சிவாஜி கணேசனை வச்சு பாக பிரிவுன்ற திரைப்படத்தை தயாரிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து நடிகர் சிவாஜி கணேசன், நடிகர் எம்ஜிஆர் எல்லாரையும் வச்சு பல வெற்றி திரைப்படங்களை தயாரிச்சிருக்காங்க GN Velumani என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் சிவாஜி கணேசனும் கவிஞர் கண்ணதாசனும் நெருங்கிய நண்பர்களாக தான் இருந்திருக்காங்க. நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் கவிஞர் கண்ணதாசனுக்கு ஒரு அட்வைஸ் சொல்லியிருக்காங்க. நீங்கள் பாடல் எழுதுகிற வேலையை மட்டும் பாருங்கள், படம் தயாரிக்கிற வேலையை விட்டுடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை கேட்காம கவிஞர் கண்ணதாசன் செஞ்ச செயலால் கடனாளியாகவும் மாறினாங்க. இதுக்கப்புறமா நடிகர் சிவாஜி கணேசன் சொன்னது தான் சரின்னு சொல்லி அவர் சொன்னபடியே தயாரிக்கிற வேலையை நிப்பாட்டிட்டாங்க. இதே போல் நடிகர் எம்ஜிஆரும் நடிகர் சிவாஜி கணேசனும் நெருங்கிய நண்பர்களாக தான் இருந்திருக்காங்க. நடிகர் சிவாஜி கணேசனோட கடைசி படம் பணக்காரன் என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் 1993ஆம் ஆண்டு வெளிவந்திருக்கு. இந்த திரைப்படத்தில் ராஜேஷ், பிரதாப் போத்தன் நிறைய பேர் நடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த படத்தை SA Chandrasekhar அவர்கள் இயக்கியிருக்காங்க. சிவாஜி கணேசன் ஒரு பணக்கார தொழிலதிபராக இருக்கிறாங்க. இந்த படத்தில் அவருக்கு பணத்தை இழக்கும் சூழல் ஏற்படுது. இதை பற்றின கதை தான் இந்த படம். நடிகர் சிவாஜி கணேசனோட நிறைய தத்துவ பாடல்கள் மற்றும் காதல் பாடல்களை கவிஞர் கண்ணதாசன் தான் எழுதியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இது இல்லாமல் நடிகர் சிவாஜி கணேசனோட நிறைய சூப்பர் ஹிட் பாடல்களை கவிஞர் வாலி அவர்களும் எழுதியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. உங்களுக்கும் நடிகர் சிவாஜி கணேசன், நடிகர் எம்ஜிஆர், கவிஞர் கண்ணதாசன் இவங்களில் யாரை பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.